ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் இருக்க பாபா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சாமியை போய் தரிசனம் பண்ணணும். ஏன்னா உள்ள மொபைல் அலோட் கிடையாது. அதனால இங்கேயே இன்ட்ரடக்ஷன் பேசிட்டு அப்புறம் போய் சாமியை திருப்தியாக தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம். நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாமா? ஓகே. கோயிலுக்கு வந்து பிரசாதம்லாம் வாங்கியாச்சு, சாப்பிட வச்சுருவோம். லெமன் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். நிறைய மத்தியானம் வந்து தான் நிறைய கிடச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு பேர் சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம்லாம் இருக்குமா. இப்போ ஈவினிங் டைமுங்கிறதுனால எலும்பு சாதம் மட்டும்தான். நல்லாயிருக்கு. சாமியை நாங்கள் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. பாபா பார்த்தது மனசு திருப்தியாக இருக்குது. நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாமா? கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். ஓகே, நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கோயிலில் வந்து மொபைல் அலௌட் கிடையாது. நம்ம வந்து கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து வீடியோ எடுத்துக்கலாம். வா. கோயிலில் இன்னைக்கு செம்ம கூட்டம். இன்னைக்கு வெளியிலலாம் நம்ம மொபைல் எடுக்கலாமா? கருவறையில தான் எடுக்கக்கூடாதான். கோயிலில் பார்த்தீங்களா எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. பாபா கோயிலையும் நல்லா ரஷ்ஷு, இங்கேயும் நல்லா ரஷ்ஷு. சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பௌர்ணமியா, அதனால தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. எனக்கு அது தெரியல, நான் கிளம்பி வரும்போது அதை பார்க்கல. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, என்னடா இன்றைக்கி ரொம்ப கும்பலாக இருக்குன்னு பார்த்தேன். நீங்கள் பௌர்ணமியா, இன்றைக்கி விசேஷமா சூப்பராக இருக்குது கோயில். வரேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரதே. நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கோம். அதுக்கு தான்
இங்க வந்து இங்க வந்து நிறைய கூட்டம் இருக்கனால அதெல்லாம் ஈஸியா போக முடியல.
ஈஸியாக கூட்டம் இருக்கிறதுனால ஈஸியாக போக முடியலையாம். ஈஸியாக கூட்டம் இருக்கான். நம்ம மயிலாப்பூருக்கு வந்துட்டு, அது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஜன்னல் கடையில் நம்ம பஜ்ஜி சாப்பிடாம போகலாமா? பஜ்ஜி வாங்கிட்டு வந்துட்டோம் எல்லாரும். இப்போ வந்து போண்டா வடையெல்லாம் எதுவுமே இல்லையா, ஏன்னா டைம் ஆச்சு. வெறும் பஜ்ஜி மட்டும்தான். இப்போ இட்லியும் தோசையும் தான் அடுத்தது போட போகிறாங்களாம். சாப்பிட்டு பார்ப்போம். இது நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த ஜன்னல் கடையை சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்லுவாங்க. எனக்கும் ஆசை, இதை சாப்பிட்டுட்டு நானும் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
ரொம்ப இருக்கு.
சூப்பராக இருக்கும். இது என்ன சட்னின்னு தெரியல.
செம்ம இருக்கு.
ம் நல்லா இருக்கும். தேங்காய் சட்னி மாதிரி இல்லை, ஆனால் கடலை போட்டு செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக பஜ்ஜி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பரா இருக்கு, டேஸ்டா. சட்னி தான் மெயினா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கான்னு சொல்லு. நல்லா இருக்கா? பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு பஜ்ஜி. ஜன்னல் கடைக்கு ஆப்போசிட்லேயே வந்து பாரதி மெஸ்ஸுன்னு இருக்குல்ல, அங்கேயும் வந்து வீடியோவில் நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சரி அங்கேயும் வந்து டேஸ்ட்டு பார்ப்போம். போண்டா, அப்புறம் வந்து கீரை வடை, அப்புறம் கொழுக்கட்டை, இது மூணையும் வாங்கி எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை
நான் ஃபர்ஸ்ட்
ரொம்ப சாப்பிட்டா இனிப்புலாம் கரெக்டாக சூப்பராக இருக்குது.
ஆ போன செம்மையா
போண்டாவுக்கு சட்னி, அப்புறம் வந்து சாம்பார்லாம் வச்சு சாப்பிடணும். ஆ நல்லா சாஃப்டாக இருக்குது போண்டா.
நானும்
ரிவ்யூஸ்லாம் நல்லா தான் சொல்லியிருக்காங்க, உண்மையுமே சூப்பராக இருக்குது. அடுத்தது கீரை வடை. கீரை வடை நல்லா இருக்கு பாப்பா, சாப்பிடு. கீரை வடையும் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஜன்னல் கடையில் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கொழுக்கட்டை, வடை, போண்டா இதை சாப்பிட்டுட்டு காஃபி நல்லா இருக்கும் சொல்லிருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம காஃபி குடிப்போம். காஃபி நல்லா சுட சுட வந்துருச்சு. பால் நல்லா திக்கா இருக்கு. நம்ம ஆற்றும் போதே கண்டுபிடிச்சிடலாம் காஃபி வந்து தண்ணியா இருக்கா திக்கா இருக்கான்னு. நல்லா திக்காவே இருக்கு.
செம்மையா இருக்கு, சான்ஸே இல்லை.
காஃபியை குடிக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம், இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கோயிலுக்கும் போய் நல்லா சாமியை நல்லா திருப்தியாக தரிசனம் பண்ணிட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டையும் ஒரு தடவை டேஸ்ட் பார்த்தாச்சு. நம்ம யூடியூப்லலாம் பார்த்த மாதிரி அந்த ஆசையும் நிறைவேறிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், டிலே ஆயிடுச்சு. பாய்
பாய்.
இன்னும் இன்னும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக். பாய்.
<laughs> பாய் பாய் பாய்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.